பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே ஏன் சின்ன ராசா, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சரே ஏன் சின்ன ராசா.
அடடே, நம்ம பொண்டாட்டி நல்ல மூட்ல இருக்கா போல. இப்ப பேசினா நல்ல காசு தேரும். இப்ப கேட்டு பாப்போம்.
அட ஒத்தராசா, பூ கட்டியாமா? ஆ, பூ கட்டல, புண்ணாக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். பார்த்து எப்படி தெரியுது? ஏண்டி, கட்டின புருஷன்ட்ட கொஞ்சம் பாசமா பேசினா என்ன? எதுக்கு இப்படி கடுப்படிக்கிறவ? மூஞ்சில எள்ளும் புல்லும் வெடிக்குதே. நேத்து கடுக்கு பட்டியில ஐநூறு ரூபா வச்சிருந்தேன், பால்காரன் வந்தா குடுக்கலான்னு, அதை காணோம். நீ தானே எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்தது. எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைக்காத. நேத்தே உன உண்டு இல்லைன்னு பண்ணிருக்கணும். நைட்டு தூங்கிட்டேன். ஐயோ ஒத்தரோசா, நானா எடுக்கலமா, நீ தான் மறந்து கிறந்து வேற எங்காவது வச்சிருப்ப. மாமா ஏன் எடுக்கிறேன்னு சொல்லு. வச்சு எனக்கு தெரியாதா எங்க வச்சு ஏது வச்சேன்னு? தேவையில்லாம கதை விளக்காதீங்க சொல்லிட்டேன். பேசாம போயிடுங்க. நானே பிள்ளைகளுக்கு எப்படி அடுத்த வருஷத்துக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுன்னு தெரியாம முழி புதுங்கி போய் ஒரு நாளைக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் சேர்த்து பூவை கட்டலாமான்னு உட்காந்துக்கிட்டு கிடக்கேன். நீங்க என்னன்னா நேரம் கால முடியாம வந்து ஏன் உசுர் எடுத்துட்டு இருக்கீங்க சொல்லிட்டேன். ஏமா மாமா வேணா உனக்கு உதவியா இருக்கட்டுமா? நீ உபத்திரம் பண்ணாம இருந்தா போதுமியா, போ முதல்ல.
என்ன இவ கொஞ்சம் கூட புடி கொடுக்க மாட்டேங்கிறா. இப்ப எப்படி காசை தேத்துறது? ஒத்தரசா, ஒரு நூறு ரூபா கூட நாளைக்கே தந்துடுறேன்.
அதான பார்த்தேன், என்னடா எலி ஹெலிகாப்டர் ஏறுதுன்னு. காசுன்னானே என் ஞாபகம் உனக்கு வந்துருமே. இந்த வீட்டுல நாளை சம்பாரிச்சு உமக்கு தர வேண்டியதா இருக்கு. அது கூட பரவாயில்ல, சம்பாரிச்சு கொடுத்தா அதை குடிச்சிட்டா வர்றது. மரியாதையே சொல்லிட்டேன், இனிமே இந்த பக்கமே வராதீங்க. என்கிட்ட ஒத்த ரூபா கிடையாது.
அடியே, கடனா தானே கேக்குறேன், தந்தா என்ன? என்னம்மா ஊர்லயே நீ ஒருத்தி தான் சம்பாதிக்கிற, புருஷனுக்கு காசு கொடுக்குறேன்னு உனக்கு நினைப்போ?
இங்க பாரியா, உனக்கு அம்பிட்டு தான் மரியாதை. நீ ஒத்த ரூபா குடும்பத்துக்குன்னு தரதில்ல. உனக்கு, உன் ஆத்தாளுக்கு, உன் அப்பனுக்கு, உன் பிள்ளைகளுக்குன்னு எல்லாத்துக்கும் நான் ஒத்தால சம்பாரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கேன். உன் பொறுப்பையும் சேர்த்து நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு அதுக்கு காசை கொடு இதுக்கு காசை கொடுன்னு நான் எங்க இருந்து வர்றது? என்கிட்ட காசு இல்ல ஒண்ணும் இல்ல சொல்லிட்டேன்.
சும்மா சொல்லாத, காசெல்லாம் நீ வச்சிருப்ப, எடுத்து கொடு. கட்டின புருஷன் காசு கேட்டா கொடுக்க வக்கில்ல உன்ன.
ஆ, யோ உனக்குலாம் ஈ இறக்கமே இல்லையா? குடிக்க காசு இல்லைன்னா என்ன போட்டா மிதிப்ப?
பாத்தியா, இடுப்புல இருந்து காசு கீழே விழுவுது. அப்ப இம்புட்டு ரூபாயும் உன்கிட்டயே வச்சுக்கிட்டு தான் என்கிட்ட இல்ல இல்ல நீயும்.
யோ சொன்ன கேளு, இந்த பணம் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கிட்ட வச்சிருக்கேன்.
அடி போடி, நீயா கொடுத்துருந்தா நூறு ரூபாவோட போயிருக்கோம். இப்ப நானா எடுத்த வாசி மொத்தமும் போச்சா? கேட வீட்லயே அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவுறது இல்ல.
என்ன சேகர் மாமா வசனமெல்லாம் சிறப்பா பேசிட்டு போகுது.
ஐயோ நெடுவழி வேற வந்துட்டாளே. நம்ம கஷ்டம் நம்மளோட போகட்டும். நம்மள நம்ம வீட்டுக்காரர் அடிச்சது தெரிஞ்சா அவ மனசு கஷ்டப்படும். இதை வெளியே தெரியாம மூடி மறைச்சிடுவான்.
என்ன ஒத்தரசா பூ வேலை என்ன முடியலையா?
ஆ இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும்.
சரி சரி, இங்கே நாளே எடு, நானும் கட்டுறேன்.
இல்ல இல்ல நெட்டவள்ளி, முடிய போகுது. இன்னும் செத்த நேரத்துல முடிச்சிடுவேன். நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
என்ன இவ குனிஞ்ச தலை நிமிராமல பேசிட்டு கிடக்கா? ஏதோ சந்தேகமா இருக்கே.
அட நெட்டவள்ளி, நீ இங்கதான் இருக்கியா? எங்களுக்கு முன்ன வந்துட்ட போலயே.
அட ஆமாக்கா, இப்பதான் வந்தேன். சரி ஒத்த ரோசாட்ட பேசிட்டு இருந்தேன், நீங்க கரெக்டா வந்துட்டீங்க. நீங்க ஏன் இம்புட்டு லேட்டு?
எங்க டீ அங்க இங்க கிளம்ப முடியுதா? நொய்யு நொய்யின்னு ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்குல்ல, எப்படி வர முடியுது சொல்லு?
ஆ அதுவும் சரிதான், நீங்க சொல்றதும் வாஸ்தவம் தான். எங்களை மாதிரியா டானி கிளம்பி டங்குன்னு வரத்துக்கு உங்களுக்கு வீட்டில் சமாளிக்க ஏகப்பட்டது இருக்கே. போத வரைக்கும் நாற்று வேற வந்திருக்கும் போல.
ஆமா ஆமா, அது போறதெல்லாம் மின்னல் கணக்கு தான். போனா வந்தா நீ எப்ப போகுது எப்ப வருதுன்னே தெரியறது இல்ல. காலையில சாப்பாட்டுக்கு போனா மதிய சாப்பாட்டுக்கு வருது, மதிய சாப்பாடு முடிஞ்சு போனா நைட்டு சாப்பாட்டுக்கு வருது.
நல்ல வேலை உமா, உன் அளவுக்கு எனக்கெல்லாம் பொறுமை கிடையாது. ஏன் நாத்தனாரும் உள்ளூர்ல கட்டி கொடுக்கலப்பா. நல்ல வேலை, சென்னை பெங்களூர்னு வெளியூர்ல இருக்காக, வரத்துக்கே ஒரு பொழுது ஆயிடும். அதனால அடிக்கடி வந்து போற வேலை இல்லை, தப்பிச்சிட்டேன்.
அப்படி சொல்லாதடி. வந்து போனாலும் நல்ல குணமா மனமா இருந்தா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. வந்தாலும் ஒரு மாசம் கணக்குல இருப்பாங்க. தூரத்துல இருந்து வரவாசி சட்டுன்னு போக மாட்டாங்கல்ல.
அதெல்லாம் சரிதான். ஏன் நாத்தனார அந்த விஷயத்துலலாம் குறை சொல்ல முடியாதுமா. என் மாமியார் கூட அப்படி இப்படி இருக்கும். ஆனா என் நாத்தனார் அந்த விஷயத்துலலாம் குறை சொல்ல முடியாது. நல்லா பார்த்து பக்குவமாக தான் இருப்பாங்க.
ஆ அப்புறம் என்ன? சரி, என்ன நம்ம மட்டும் பேசிட்டு இருக்க, ஒத்த ரோசா ரொம்ப அமைதியா இருக்கா? அதானே நானும் வந்ததுல இருந்து வாயை கொடுத்து பாக்குறேன், ஒன்னும் திருப்பி பதில காணுமே. ஒத்த ரோசா.
உங்கள்கிட்டயும் பேசலையா? நானும் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கேன், குனிஞ்ச தலை நிமரலையே.
அப்படியா? அடியே ஒத்த ரோசா, ஐயே ரோசா, டீ நிமிரு. ஒத்த ரோசா, என்ன டீ இது? அது அது ஒண்ணும் இல்ல, அது பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டேன்.
பாத்ரூம்ல வலிக்கி விழுந்துட்டியா?
ஏண்டி என்ன சொல்ற? பாத்து போக மாட்டியா? ரோசா உண்மையை சொல்லு. நீ அழுகிறத பார்த்தா பாத்ரூம்ல வலிக்கு விழுந்த மாதிரியெல்லாம் இல்ல, வேற என்னமோ நடந்திருக்கு. மரியாதை உண்மையை சொல்ல சொல்லிட்டேன்.
இக்கா, இப்ப நீங்க சொன்னோன்னதான் ஞாபகம் வருது. நான் உள்ள வரப்பையே சேகரன்னு ஏதோ சத்தம் போட்டுக்கிட்டே போச்சு. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவுறது இல்லைன்னு. என்னன்னு எனக்கு அப்ப புரியல. எனக்கு இப்போதான் லைட்டா சந்தேகம் வருது.
அடியே ஒத்த ரோசா, வாயை திறந்து சொல்லு. எனக்கு என்னென்னமோ தோணுது. மரியாதையை வாயை திறந்து சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க பேசாம இருங்க. என்ன ஒண்ணும் இல்ல? என்ன ஏதுன்னு உண்மையை சொல்லு. எக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, பாத்ரூம்ல தான் வலிக்கு விழுந்துட்டேன். இந்த கதையெல்லாம் வேற யார்கிட்டயா சொல்லு. உன் கூட பழகாதவங்க தெரியாதவங்கள்ட்ட சொல்லு, அவங்க நம்புவாங்க. நாங்கெல்லாம் நம்ப மாட்டோம். நீ யாரு என்னன்னு எங்களுக்கு தெரியாது. இந்த கையில ரெண்டு வேலை அந்த கையில ரெண்டு வேலை பார்த்தா கூட பார்த்து பத்திரமா இருக்க ஆளு நீனு. இது வரைக்கும் உனக்குன்னு ஏதாவது அடிக்கடி பட்டது நான் கேள்விப்பட்டதே இல்லை. அது எப்படி திடீர்னு பாத்ரூம்ல வலிக்கு விழுவ? அது மட்டும் இல்ல, காலையில நான் கடைக்கு போறப்ப பார்த்தேனே, குளிச்சு முழுவி நல்லா தானே இருந்த, திடீர்னு எப்படி இம்புட்டு அடிபடும்? ஏக்கா விடுங்கக்கா. அப்படிதானே? அப்ப நீ ஒன்னும் என்ன சொந்த அக்காவா நினைக்கல. அப்படி நினைச்சிருந்தா நீ உண்மையை சொல்லுவ. நீ என்ன யாரோ எவரோ தானே நினைக்க, அதான் சொல்ல மாட்டேங்கிற. ஏக்கா வார்த்தையால என்ன கொல்லாதீங்கக்கா. உங்களை ஒவ்வொரு வாட்டி அக்காங்கிறப்பையும் என் மனசால உங்களை அக்காவா நினைச்சுதான் கூப்பிடுறேன். கூட பிறந்தாதான் பிறப்பா என்ன சொல்லுங்க? அப்ப உண்மையை சொல்லு, என்ன விஷயம்? ஏக்கா ஒண்ணும் இல்லக்கா, நான் உட்காந்து பூவை கட்டிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் வந்து ஒரு நூறு ரூபா கேட்டாரு. எதுக்கா? அதையும் கொண்டு போய் குடிச்சிட்டு வரதுக்கா? ஆ, அது மட்டும் இல்ல, நேத்தே நான் கடுகு பெட்டியில வச்சிருந்தேன் ரூபாவை எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்துட்டாரு. அது பால்காரனுக்கு கொடுக்க வேண்டியது. நானும் நாலு பூவை கட்டி ஏதோ பொழப்பு தரம் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி பூரா ரூபாவே எடுத்துட்டு போய் குடிச்சு நான் என்னக்கா பண்ணுவேன்?
சரி, அதுக்கு?
ரூபாலாம் தர முடியாது போயான்னு என்ன தூக்கி போட்டு மிதிச்சுட்டாங்கக்கா. ஆத்தியா அந்த சேகர் பயலுக்கு திமிர. அடி இம்புட்டு நடந்திருக்கு, நீங்கள்ட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. வந்தோடனே பாத்ரூம்ல வலிக்கிட்டேன்னு. ஏக்கா உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க மனசு வருத்தப்படுவீல்ல, அதான் சொல்லல.
ஆமாம் போ, நீ மறைக்கிறதா எங்களுக்கு இன்னும் வருத்தமா இருக்கு.
என்ன பண்றது, என் பொழப்பு இம்புட்டு தானே, நான் விதியே விதியன்ட்டு போக வேண்டியதான். இந்த குடிகார மனுஷங்கிட்ட அடிவாத வாங்கியே காலம் போயிடும் போலயே. ஆமா, உன்ன மாதிரி நாலு பேர் இருந்தா இன்னும் நாலு இல்ல நாற்பது சேகர் உருவாகிட்டு தான் இருப்பானுங்க. அந்த ஆள் உன்னை அடிக்கிற வரைக்கும் நீ என்ன புளியங்க பறிச்சிட்டு இருந்தியோ? நீ என்ன பண்ண சொல்ற உமா? அடி இது என்ன கேள்வி? அடிக்க வந்த கைய முறிச்சு மிதிச்சு உடைச்சு போட்டிருக்குதுல்ல. ஏண்டி இதெல்லாம் பேச்சுக்கு நல்லா இருக்கும், நடக்குமா சொல்லு?
ஏன் நல்லா இருக்காது? உமா சொல்றா, நானா இருந்தா செஞ்சிருப்பேன். நீ என்னன்னா அடி உதையும் வாங்கிட்டு இப்படி பாவமா மூஞ்ச வச்சுட்டு இருக்க? வாயெல்லாம் எங்கள்கிட்ட தானே.
இக்க பாருங்கக்கா, இவளுக்கு எப்படி பேசுறாளுங்கன்னு. கட்டின புருஷனை கை வாங்க முடியுமா சொல்லுங்க? தப்புதாண்டி, தப்புதான். கை ஓங்குறது தப்புதான். நீ காலெல்லாம் ஓங்கி இருக்கணும். ஓங்கின காலை உடைச்சு எட்டு உதைச்சு மூளையில படுக்க வச்சிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இக்க என்ன சொல்றீங்க? நீங்களா பேசுறது? நான் தாண்டி சொல்றேன், வேற யார் சொல்றா? இங்க போய், நான் பொறுமையானவதான். அமைதியா அடக்கமா என் மாமியார் திட்டுறதெல்லாம் வாங்கிட்டு இருப்பேன் தான், இல்லைன்னு சொல்லல. எல்லாம் ஒரு அளவுக்கு தான். பொறுமை இழந்தேன் அம்பிட்டு தான்.
பூமாதேவியும் பொண்ணுதான், காளியும் பொண்ணுதான் சொல்லிட்டேன். அவன் நம்மள்ட்ட எப்படி நடந்துக்கிறானோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் நடந்துக்க முடியும். எப்ப பாரு நம்ம குனிய குனிய இருந்தோம் கொட்டிக்கிட்டே தான் இருப்பானுங்க. திருப்பி ஒரு நாள் அடிச்சோம்னு வையேன் அடங்கி உடங்கி போயிடுவானுங்க சொல்லிட்டேன். ஏக்கா நெசமா அக்கா சொல்ற? ஐயே, அக்கா பார்க்கதான் இப்படி இருப்பாங்க. ஒரு நாள் என் வீட்டுல என் மாமியாரை போட்டு புரட்டி எடுத்துட்டாங்க பாத்துக்க. எல்லாம் ஒரு அளவுக்கு தான். நெசந்தாண்டி, என் வீட்டு கிளவி என் கையை முறுக்க கையை ஓங்குச்சு, முறுக்கடை கையை உடச்சு விட்டேன்ல.
சரியா சொன்னீங்கக்கா. இப்படி இவ்வளோ மாதிரி பொம்பளைங்க இருக்கிற வாசிதான் இந்த ஆம்பளைங்க குடிச்சிட்டு வந்து இம்புட்டு அலம்பு பண்ணுறாங்க. ஒரு நாள் இவ திருப்பி கொடுத்தான்னு வைங்களேன், அமைதியாயிடுவானுங்க.
ஏக்கா இது சரி வருமா? முதல்ல கண்ணை தொடச்சிட்டு எந்திரி, இது மட்டும்தான் சரியா வரும். ஏக்கா நீங்க சொல்றது சரிதான். இந்த ஆளுக்கு பயந்து பயந்து வாழ்ந்தது போதும். இன்னைக்கு நான் ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ம், இன்னைக்காவது உனக்கு புத்தி வந்துச்சே. இன்னொரு வாட்டி அந்த ஆள் அடிச்சான்னு தெரிஞ்சிச்சு, நீ அடிக்கிறியோ இல்லையோ போலீஸை கூட்டிட்டு வந்து நான் கம்பி என்ன விட்டுருவேன்னு சொல்லிட்டேன். ஏக்கா அதெல்லாம் ஒண்ணு வேணாம். இன்னைக்கு அந்த மனுஷன் வீட்டுக்கு குடிச்சிட்டு வரட்டும், வந்து கையை காலை ஆட்டி சேட்டை கிட்ட பண்ணட்டும். இன்னைக்கு அவரை உண்டு இல்லைன்னு பண்ணி போடுறேன். இங்க பாரு பத்து ரோசா, நம்ம பயந்துகிட்டே இருந்தோம்னு வையே நம்மள மிதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீ திருப்பி அடிக்கிற வரைக்கும் உன்னை அடிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. நீ அடிச்சு பாரு, அப்பதான் நீ யாருன்னு உனக்கு தெரியும். வாரேன்.